மெல்லிடை பார்த்தேன் கஞ்சனடி. கரெக்டா தான் பேசியிருக்காங்க. சற்றே நிமிர்ந்தேன், இதுக்கும் பிரம்மனுக்கும் சம்மந்தம் இல்ல. இது என்னுடைய ஆள் பார்த்த வேலை.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஒரு வேலை வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா, செய்வா, நல்லா வேலை செய்வா.
இன்ன வரைக்குமே நைட்டு 2 மணிக்கு பசி எடுத்தா கூட இப்ப நான் கேக்குறேன் ஏதாச்சும் ஒரு பையன்கிட்ட சும்மா தான் கேக்குறேன், வாங்கிட்டு தான் வருவீங்க. எனக்கு வாங்கிட்டு வந்தாலும் பிடிக்காது, வீட்ல செய்யணும் சாப்பாடு. வீட்ல அந்த நேரத்துக்கு நான் சொல்லுவேன், வெங்காயம் போடு தக்காளி போடுனா போட்டு செஞ்சு தருவாங்க.
அப்படிலாம் கிடையாது ப்ரோ.
இன்ன வரைக்குமே எனக்கு
இப்போ நம்ம தூங்கிட்டு இருக்கோம் அன் டைம்னா 2-3 மணிக்கு யாருக்கா இருந்தாலும் டென்ஷன் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டார ஒளினா மீனிங் என்ன சொல்லுங்க?
கண்டார எல்லாம்
சரி ஓகே, நீ சொன்னதாவே அர்த்தமா இருக்கட்டும். நான் பல பேத்த இப்ப Dress மேட்சிங்கா வந்திருக்குது பாரு, நான் ரெடி. இப்ப உனக்கும் திவ்யாவுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு தெரியுமா?
என்ன வித்தியாசம்? அது இப்படி இருக்கு, நான் இப்படி இருக்கு.
அடே அப்ப அங்க பாக்குற அளவுக்கு இருக்கு, இங்க என்ன இருக்கு? அங்க ஒண்ணு உங்களை கிழிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல, ஆல்ரெடி கிழிஞ்சுதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா பப்ளிக்ல என் போட்டோ வச்சு பச்சை பச்சை கமெண்ட் அடிச்சினோ சப்ப சப்ப சப்ப
ஸ்மூத்தா டர்ன் பண்ணு.